PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். படைப்புகளை உருவாக்கும் கவிஞருக்கும் கேட்டு மகிழும் சுவைஞருக்கும் நல்லதொரு வாய்ப்பினை நல்கி வரும் கவிதைக்களம் எனும் நிகழ்ச்சி புதன்கிழமை தோறும் இரவு 9 மணிக்கு ஜெர்மனி தமிழருவி வானொலியில் ஒலிபரப்பப்படுகிறது. இக்கவிதைக்களத்தில் இடம்பெற்ற எமது கவிதை.
பொயட்ரிச ஃபோகல் விருது பெற்ற கவிஞரும் திருக்குறள் செல்வம் விருது பெற்றவருமான திருமதி பிரியதர்சினி நாகராஜன் அவர்கள் அந்தியூர், ஈரோடு மாவட்டத்திலிருந்து. வாருங்களம்மா.
ஈன்றெடுத்த அன்னை தந்தையையும் ஊட்டி வளர்த்த தமிழன்னையையும் ஜெர்மனி தமிழருவி வானொலி சான்றோர் பெருமக்கள் யாவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய கவிதையின் தலைப்பு ஒரு மரத்தோப்பு. நெஞ்சத்தில் நேர்மையும் உள்ளத்தில் உறுதியும் எண்ணத்தில் தூய்மையும் பண்பில் பணிவும் சிந்தையில் உயர்வும் சுயத்தில் கட்டுப்பாடும் தலைமையில் தலையாகவும் அன்பில் அன்னையாகவும் கண்டிப்பில் தந்தையாகவும் அரவணைப்பதில் ஆசிரியராகவும் மன்னிப்பதில் குழந்தையாகவும் பழகுவதில் நண்பராகவும் தேற்றுவதில் மனைவியாகவும் கொண்ட கொள்கையில் உடும்பென செய்கருமம் துணிந்து முடிக்கும் தன்னிகரில்லா தனிமனித ஆளுமையும் படைவலிமைக்கு நிகரென ஒரு மரமும் தோப்பாகும். நன்றியுடன் பிரியதர்ஷினி நாகராஜன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, அந்தியூர், ஈரோடு. நன்றி.
ஆமாம், சிறப்பாக சிறிய வரிகளுடன் அருமையான கவிதையை தந்திருந்தீர்களம்மா பிரிய.